modi VS rahulganthi, எந்த கட்சிக்கு பெரும்பான்மை அதிகம்? பரபரப்பான கட்டத்தில் வெளிவந்த தேர்தல் முடிவுகள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றது. அந்த வகையில் ஆளும் பாஜக இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூறு இடங்கள் கிடைக்கும் என்றும் பாஜக தனியாக முன்னூத்தி எழுபது தொகுதிகளை கைப்பற்றும் எனவும் தெரிவித்து வந்தது. மேலும் congress, திமுக, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி, ஐக்கிய ஜனதா தளம், சிவசேனா, தேசியவாத congress போன்ற எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டார்கள். தேர்தல் தொடங்கி வாக்குப்பதிவு நடைபெற்று வந்த நிலையில் பாஜகவிற்கு எதிர்பார்த்த அலை இல்லை என்றும் அவர்கள் இலக்காக வைத்திருக்கும் நானூறு என்ற எண்ணை அடைய முடியாது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பாலான இடங்களை கைப்பற்றும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்ட பிரதமர் modi அவர்கள் சந்தர்ப்பவாத கூட்டணியான இந்தியா கூட்டணியை மக்கள் நிராகரித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஏராளமான நலத்திட்டங்களால் நாட்டு மக்கள் பாஜக கூட்டணியை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தும் வகையில் வாக்களித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் அவர்கள் அமைதியான மற்றும் ஜனநாயக முறையில் தேர்தலை நடத்தியதாக தேர்தல் ஆணையத்திற்கு பாராட்டு தெரிவித்தார் modi. மேலும் செய்தியாளர்களை சந்தித்த congress முன்னாள் தலைவர் rahulganthi இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகள் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் எந்த கூட்டணிக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சபை அமைந்தால் என்னாகும் என்பதை தற்போது பார்க்கலாம். அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் கொண்ட மக்களவை தொகுதியில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் வென்றால் மக்களவையில் பெரும்பான்மை கிடைக்கும். ஒருவேளை பெரும்பான்மை இல்லாவிட்டால் மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் குடியரசுத் தலைவர் முதலில் அதிக இடங்களை வென்ற கட்சியை ஆட்சி அமைக்க அழைப்பார். உதாரணமாக பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவைப்படும். ஒரு கட்சி இருநூத்தி ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்றால் மற்ற கட்சிகள் அதற்கும் குறைவான இடங்களை பெற்றால் அதிக இடங்களை வென்ற கட்சியை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர் அழைப்பார். ஆனாலும் கூட அந்த கட்சி அதற்கு பிறகு பெரும்பான்மையை நிரூபிக்காவிட்டால் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியின் தலைவரை அழைத்து ஆட்சி அமைக்க கோருவார். இப்படியும் அந்த கூட்டணி பெரும்பான்மையை நிரூபிக்காத பட்சத்தில் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியின் தலைவரை குடியரசுத் தலைவர் அழைத்து ஆட்சி அமைக்க கோருவார். இத்தனைக்கும் பிறகு ஒரு கூட்டணியால் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாவிட்டால் குடியரசுத் தலைவர் ஆலோசனையில் ஈடுபட்டு இறுதி முடிவை அவரே எடுப்பார். அப்போது அவரால் இரண்டு முடிவுகளை எடுக்க முடியும். குறிப்பாக மக்களவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கு அழைப்பார். அப்போது எந்த கட்சி கூட்டணி பெரும்பான்மையை நிரூபிக்கிறதோ அவர்களால் ஆட்சி அமைக்க முடியும். மேலும் அப்படி எவராலும் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாவிட்டால் மறுதேர்தல் நடைபெறும். இது முழுக்க முழுக்க குடியரசுத் தலைவரின் விருப்புரிமையாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் பிற கட்சியினர் அல்லது சுயேட்சை வேட்பாளர்கள் ஆதரித்தால் மத்தியில் அதிக எம்பிக்களை கொண்ட கட்சி மைனாரிட்டி ஆட்சி அமைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, modi VS rahulganthi வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.